அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் ரிசுபம் ராசிக்கார கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்மளோட ரிசுபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அமைதியான மனப்பாங்கு உடையவங்களா இவங்க இருக்காங்க சலனம் இல்லாம யோசிச்சு முடிவெடுப்பாங்க எந்த சூழலையும் பொறுமை தவறாது செயல்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க பணம் சொத்து செல்வம் கலை ஆரோக்கியம் இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்குங்க ஒருவர் உறவு கொண்டு பேசினாங்க அப்படின்னா அந்த உறவுக்கு நேர்மையாவும் உண்மையாவும் நம்பிக்கையாவும் இவங்க நடந்து கொள்வாங்க ஒரு விஷயத்துல முடிவெடுத்துட்டா அந்த விஷயத்துல இருந்து மாற மாட்டாங்க பிடிவாதம் அதிகமா இவங்க கிட்ட இருக்குங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் சரிங்க ஒரு செயலை செயல்படுத்தும் போதும் சரி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிதாங்க இவங்க செயல்படுத்துவாங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க இவங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போறதுக்காக ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே இருப்பாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க ஆதி புத்திசாலியா இருப்பாங்க சாமார்த்தியசாலியா இருப்பாங்க நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்களா இவங்க இருக்காங்க விலகாத இவங்க வாழ்வாங்க தாமட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற சுயநலம் இவங்க கிட்ட இல்லீங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க மனசாட்சிக்கு மட்டும்தாங்க பயப்படுவாங்க வேற யாருக்குமே பயப்பட மாட்டாங்க தைரியமா தன்னம்பிக்கையா இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுடைய மதிப்புக்கும் உணர்வுக்கும் மதிப்பு தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தன்மானத்தை விட்டு தராம இருக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க வாழ்க்கையில எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் கஷ்டத்தை வெளி உலகத்துல காட்ட மாட்டாங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க தன்னுடைய சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்களை சந்தோஷமா வச்சிருக்கிறதுக்காக தன்னுடைய ஒட்டு மொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா அதாவது தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட ரிசபம் ராசிக்காரங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக ரிசுபம் ராசிக்காரர்களுக்கானதுங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல முழுமையாக இந்த மாதம் ரிசுபம் ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய முக்கியமான கணிப்புகளை பத்தி பார்க்க போறேங்க முப்பது வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய சனி மற்றும் புதன் இணைந்து சகாப்தமாக போகக்கூடிய யோகங்கள்னால ரிஸ்வம் ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி பார்க்க போறீங்க உங்க வாழ்க்கையில நிறைய யோகங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க ரிஸ்வம் ராசிக்காரங்களே உங்களோட எதிர்காலம் சிறப்பா இருக்கணும் அப்படின்னா நீங்க அத ஆழமா நம்பணுங்க நல்லத நினைங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களோட மனசுல ஒரு எண்ணம் நிலையா இருக்கும் அது வாழ்க்கைய மாத்துங்க நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னா நீங்க நல்லத நினைங்க ஆயிரம் சோதனைகள் வேதனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து உங்களுடைய எண்ணங்கள் வாழ்க்கையில வெற்றிய வழிநடத்துங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக போறீங்க கடந்த சில வருடங்களாக நேரம் சரியில்லாம இருந்திருக்கலாம் தொட்டதெல்லாம் தடங்களா போயிருந்திருக்கலாம் தாமதங்கள் ஏற்பட்டிருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க நீங்க நினைச்ச அனைத்து விஷயங்களுமே தடைகள் இல்லாமல் நடக்க போகுதுங்க உங்களுடைய ஆசிகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க நம்மளோட ரிசிபம் ராசிக்காரங்க ஒரு விஷயத்த ட்ரை பண்ணும் போது ஆரம்பமெல்லாம் நல்லாதாங்க இருக்கும் ஆனா போக போக இவங்களுக்கே இவங்க மேல ஒரு டவுட் வந்துடும் நாம இத சரியாதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமா அப்படிங்கிற சந்தேகம் வரும் இதுதான் உங்க லைஃப்ல நீங்க தடுமாறுவதற்கான காரணங்க கண்ணை மூடிக்கிட்டு ஒருத்தரை நம்பாதீங்க கிரக நிலைகள் பலன்களை பற்றி அறிவுபூர்வமா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் நீங்க மனிதர்களை நம்புங்க நடைமுறையில சாத்தியமாக கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க எந்த தெளிவோடையும் நீங்க இருக்கணும் சூழ்ச்சமாக தெரிஞ்சு வச்சிருக்கணும் ஜாதகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தக்கூடாது உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள் சாத்தியமாகுமோ அந்த விஷயங்களை மட்டும் நீங்க நடைமுறைப்படுத்துங்க இனி வரக்கூடிய மாதங்கள்ல உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க நம்மளோட ரிசபம் ராசிக்காரங்களுக்கு கடின உழைப்பெல்லாம் இருக்குதாங்க ஆனா புத்திசாலித்தனமா முடிவுகள் இருக்கணுங்க இது இரண்டு தான் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குங்க பெரும்பாலான இடங்கள்ல உங்களை தான் எல்லாரும் திருமண விஷயத்துல முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்குங்க ஆடி மாதத்துல அம்மனை வழிபாடு செய்யுங்க மற்றவர்களுடைய கண் பார்வைகள் உங்களை நோக்கி இருக்கிறதா அப்படிங்கறத நீங்க கவனிச்சுக்கங்க உங்க செயலை செய்யும் போது பொறுப்பா பொறுமையா நிதானத்தோடு உங்களுடைய செயலை செய்யுங்க நிச்சயமா அந்த செயல் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க நம்மளோட ரிசபம் ராசிக்காரங்க நேர் மட்டும் கவனத்தை வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சில விஷயங்களிலும் நீங்க கவனம் செலுத்தணுங்க மற்றவர்களை கவனிக்கணும் கிரகநிலை மாற்றங்களால வரக்கூடிய பலன்களை நீங்க கவனிக்கணுங்க அசுர பலன்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க நம்ம லைஃப்குள்ள வரக்கூடிய நபர்களால கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குதுங்க காற்றுள்ள போதே தூச்சிக்கொள் அப்படிங்கிற மாதிரி உங்க வாழ்க்கையில வாய்ப்புகள் கிடைக்கும் போது நீங்க முன்னேற வழிய பாத்துக்கங்க நீங்க வாழ்க்கையில முன்னேறினாதான் நீங்க நாலு பேருக்கு உதவி செய்ய முடியும் அதை ஏத்துக்கங்க உங்களுடைய வாழ்க்கையை அடுத்தவனுக்காக விட்டுத்தர வேண்டாங்க கடந்த சில மாதங்கள்ல வேலை ரீதியா வாழ்க்கை ரீதியா தொழில் ரீதியா ஒரு வாய்ப்புகளை தேடி நீங்க அலைஞ்சிருப்பீங்க திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு திருமணத்திற்கான சில வழிகள் அமைய போகுதுங்க உங்கள் மனதுல காதல் தோன்றக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கலாங்க வேலை தொழில் ரீதியாக சில எதிர்பார்த்த அழைப்புகள் உங்களை தேடி வர போகுதுங்க நீங்க எதிர்பார்த்த லைஃப் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறிடுங்க திருமணம் ஆகி நாலஞ்சு வருஷம் ஆயிருச்சு எங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கல நாங்க பண்ணாத பரிகாரம் இல்ல எப்பதான் குழந்தை பாக்கியம் கிடைக்குமோ அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிற தம்பதியினர் அனைவருக்குமே இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே படிப்படியா நிறைவேற போகுதுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளுமே காணாம போக போகுதுங்க பலன்கள் பார்ப்பதை தாண்டி நிறைய நல்ல மாற்றங்கள் நடந்தாதாங்க பார்ப்பதற்கான அர்த்தம் கிடைக்கும் ஜாதகத்துல சில குறைபாடுகள் இருந்தாலும் முயற்சியாலு ஜாதகத்துல தொழிலுக்கான அமைப்பே இல்ல அப்படின்னாலும் ஒரு மனிதனை நம்ம முயற்சி எடுத்துதாங்க ஆகணும் முயற்சி செய்யாம இருக்கிறது ரொம்பவும் தவறுங்க முயற்சி எடுத்து தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்லைங்க வெற்றி பெற்றாலும் பரவாயில்லைங்க தோல்வி அடைஞ்சா ஒரு அனுபவம் கிடைக்கும் அனுபவத்தை விட ஆசான் இந்த இந்த எதுவுமே முயற்சி பண்ணாம இருக்கீங்க என்ன காரணம் அப்படின்னு கேட்டா முயற்சி செய்யறதுக்கு எனக்கு பிடிக்கல ஜாதகத்துல பிரச்சனை இருக்கு முயற்சி பண்ணா நான் வெற்றி அடைய மாட்டேன் மைண்ட் செட்டே இல்ல டிப்ரெஷன்ல இருக்கேன் அப்படிங்கிற காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க காரணத்துக்கு வழிவிடாதீங்க காரணத்தை சொல்லிக்கிட்டே இருந்தா கடைசி வரைக்கும் காரணத்தை சொல்லிக்கிட்டு தாங்க இருக்கணும் செயல்பாடுகளில் எதுவுமே பண்ண முடியாதுங்க எடுக்கிற முடிவுகள் அவசரமா எடுக்க வேண்டாங்க உங்க உள்மனது என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட மாற்றத்தை கொண்டு வருங்க உங்களால் முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க முயற்சி பண்ணால் உங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியுங்க கூடிய காலங்கள்ல நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைய போறீங்க நீங்க வெற்றி அடையறதுக்கு நீங்க தாங்க காரணமா இருக்க போறீங்க பதிவுகளை பார்த்து பார்த்து ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்து நேரத்தை வீணடிக்காதீங்க எதா இருந்தாலும் அளவோட லைஃப்குள்ள கொண்டு போங்க வீடியோ மூலம் ஒரு துளி பாசிட்டிவான வைப்ரேஷன் உங்களுக்குள்ள வந்தாலே அதுவே பெரிய வெற்றி தாங்க ஜோசியர் சொல்றோம் ராசிபலன் சொல்றோம் அப்படின்னு எல்லாரும் பயமுறுதிக்கு தாங்க இருக்காங்க சிலது உண்மையா இருக்குது சிலது உங்களுக்கு ஒத்து போகாதான் இருக்கு உங்களுக்கு எந்த விஷயங்கள் ஒத்து போகுதோ அந்த விஷயங்களை மட்டும் உங்க வாழ்க்கைக்கு எடுத்துக்கங்க மதியால வெல்லக்கூடிய சூழ்நிலை வருங்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி மட்டும்தாங்க உங்க வாழ்க்கையில வெற்றியை தரும் காலகட்டம் உங்களுக்கு கெடுல தரக்கூடிய மோசமான காலகட்டம் கிடையாதுங்க முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சனி பகவான் மற்றும் புதன் பகவான் இணையக்கூடிய சக்தி வாய்ந்த யோகங்க இதனால வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் கடன் எல்லாம் கடனை அடைக்க போறீங்க படிப்புக்கான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும் பொறுப்பா பொறுமையா இருங்க உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க ரிசிபம் ராசிக்காரங்களே கிரக நிலையும் ஒரு காரணம் தாங்க ஆனா நீங்க தாங்க முக்கியமான காரணம் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை நீங்க ஏத்துக்கிட்டு தாங்க ஆகணும் எல்லாம் ஒரு நாள் மாறிதாங்க தீரும் கஷ்டம் அப்படிங்கிறது சில காலம் தாங்க இருக்கும் சில காலம் கஷ்டம் முடிஞ்சோன்னே இன்பம் வந்துருங்க வாழ்க்கை அப்படிங்கிறது இன்ப துன்பங்கள் கலந்து தாங்க கஷ்டம் என்று எதிர்மறையான எண்ணத்தை அதிகமாக நினைக்காதீங்க நீங்கள் என்ன எண்ணம் நினைக்கிறீங்களோ அதுதாங்க உங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களை பிரபஞ்சத்துக்கு அனுப்புறீங்களோ அது ரிலேட்டடாக தாங்க திரும்ப திரும்ப உங்களை வந்து சென்றடையும் சுய ஜாதகத்தின் மூலம் வழிபாடுகள் எல்லாம் தெரிந்து கொள்ளுங்க பிரபஞ்சம் பற்றிய சிந்தனைகள் உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க ரிஸ்வம் ராசிக்காரங்களே நெகட்டிவாக மட்டும் யோசிக்காதீங்க ஒரு விஷயம் பண்றீங்க அப்படின்னா அது உங்களை வந்து அடைந்த மாதிரி எண்ணங்களை மனசுல நீங்க நினைச்சுக்கணும் அதன்படி நடந்தீங்கன்னு வச்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க ரிசபம் ராசிக்காரங்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராசியில சுக்கிரனுங்க தனா வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனுங்க குருங்க தைரிய வீரியஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க உங்க வாழ்க்கையே இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமா அருமையா இருக்க போகுதுங்க சிவம் ராசிக்காரங்களே அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க முதலாவதாக கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதுங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க வெளிநாடு செல்வதில் எதிர்பார்த்த சிக்கல் எல்லாம் காணாம போக போகுதுங்க கவனமா இருக்கணுங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வாக்குவாதங்கள் காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க கலை துறையினருக்கு வாய்ப்புகள் வந்து குவிய போகுதுங்க பெண்களை பொறுத்தவரை ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க நில வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க இந்த மாதம் எந்த காரியத்திலும் யோசிச்சு பார்த்து முடிவெடுங்க பண வரத்து உங்க கையில அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் வீண் விவகாரங்கள்ல நீங்க தலையிடாம ஒதுங்கிக்கிறது நல்லதுங்க அடுத்தவங்க பிரச்சனையில நீங்க தலையிட வேண்டாம் மற்றவங்களுக்கு உதவும் போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க உங்களுடைய உடல்நிலையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போக போகுது உங்களுடைய வாழ்க்கை அற்புதமா இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே அடுக்கடுக்கா நிறைவேற போகுதுங்க அடுத்ததாக மிருக சீரிசம் ஒன்று இரண்டாம் பாதங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க வியாபாரத்துல இருக்கக்கூடிய போட்டிகள் குறைய போகுதுங்க உங்களோட ஆசிகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க வியாபாரத்துல எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேர போகுதுங்க உங்களோட வாடிக்கையாளர்களோட தேவைகளை நீங்க பூர்த்தி செய்ய போறீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற அளவுக்கு உங்களுக்கு சம்பளம் கிடைக்குங்க படிச்சு முடிச்சிட்டு வேலை இல்லாதவங்களுக்கு உங்களோட படிப்புக்கேத்த வேலை கிடைக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி நடக்கக்கூடிய காலமா இந்த காலம் இருக்குதுங்க இந்த மாதம் உங்களுக்கு அற்புதம் நிறைந்த மாதமாக இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணா போதுங்க உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உணவு கொடுத்து உதவுங்க நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாம போயிடும் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் இன்னொரு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகர் முருகர்கிட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லி வாங்க உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் எண்ணம் போல் வாழ்க்கை நன்றி வணக்கம்